எப்பேற்பட்ட பிரம்மாண்டமான ஒரு சிருஷ்டி, நம்ம யார், எதுக்காக இந்த மாய பிரபஞ்சம், என்ன பூமி, இதெல்லாம் வந்து சிந்திக்கிறதுக்கு கூட வந்து டைம் இல்லாத உலகத்தில் நம்ம வாழ்கிறோமேன்னு ஒரு பக்கம் கவலையாக இருக்குது. மனிதர்கள் நீங்களாம் அப்படி வாழ்கிறீங்களேன்னு இதெல்லாம் யோசிச்சு என்ன கிடச்சிட போகுது. நம்ம சின்ன வயசுலேருந்து அம்மா அப்பா வாங்கி கொடுக்குற சின்ன காரு, குட்டி பொம்மை, அதுக்கப்புறமா உணவு, அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக இருக்கிற சந்தோஷங்கள், வெளியில் சுற்றுறது எல்லாமே, இதெல்லாம் நம்ம சின்ன வயசில் அட்மையர் பண்ணுவோம். அதே 20 வயசு வரும்போது அந்த அம்மா அப்பாவே நம்ம மறந்துட்டு அட்மையர் பண்ணுறது ஸ்டாப் பண்ணிட்டோம், ஜென்ரேஷன் கேப்புன்ற ஒரு பேரில். ஓகே, அடுத்த லெவலில் 25 வயசான பிறகு அந்த அம்மா அப்பாவை மறந்து மனைவின்ற ஒரு விஷயத்துக்கு வருவோம், கணவன்ன்ற ஒரு விஷயத்துக்கு வரீங்க. நண்பர்கள், புது புது விதமான பந்தங்கள் அற்புதமாக இருக்குது, அட்மைரிங்காகவும் இருக்குது. 30 35 வரும்போது நல்லா திருமணம் பண்ணி குழந்தை பெற்ற பிறகு மனைவி மறந்துடுறீங்க. அன்பு இல்லை, விசுவாசம் இல்லை, மரியாதை இல்லை, மதிப்பு இல்லை. அப்புறம் ஒரு குழந்தைங்க வந்து 50 வயசு வந்த பிறகு இறந்துருவீங்க. இல்லை அழகான ஒரு உயிர் வாழ்ந்துக்கிட்டு நிம்மதி இல்லாத பசங்களும் உங்களை ஏதாவது சொல்லிக்கிட்டு, நீங்கள் பசங்களை ஏதாவது சொல்லிக்கிட்டு வாழ்க்கைனா வெறுப்பு அப்படின்ற ஒரு அடையாளத்தை காமிக்கிற ஒரு மனிதனாக நீங்கள் இருக்கீங்க. அப்பேற்பட்ட மனிதனாக நீங்கள் யாரெல்லாம் இருக்கீங்களோ, இறைவன் எவ்வளோ அழகான ஒரு சிருஷ்டியை உருவாக்கி இப்படி வாழுங்க அப்படின்னு கொடுத்தா, இல்லை அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. எப்பேற்பட்ட பிரபஞ்சம், எப்பேற்பட்ட பூமி, எப்பேற்பட்ட சூரியன், எப்பேற்பட்ட அற்புதமான ஒரு அமைப்பு, ஒரு சின்ன குடும்பம், கூட்டு குடும்பம், அழகான குடும்பம், இதுலேயே இவ்வளோ இவ்வளோ கிரட்ஜு, இவ்வளோ வேதனை, இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ ஈகோ, ஜெலஸ் இருந்தால் குடும்பத்தையே மறக்கிற சூழலில் வாழ்கிற ஒரு கலியுகத்தில் நம்ம வாழும்போது It's okay. Look, இது நடக்கும் தான். 1000ல் 500 பேர், இல்லை 1000ல் ஒரு 600 பேர் அந்த மாதிரி பாவமான ஒரு பக்கத்துக்கு போகலாம். பட் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, 8 பில்லியன் பீப்புளில் கிட்டத்தட்ட 99.9% எல்லாருமே ஸ்பாயில் ராட்டன் இந்த சொசைட்டி. நான் அடிக்கடி சொன்ன ஒரே விஷயந்தான், எப்போ ஒரு மனிதன் வந்து சர்வ அண்டங்களையே மறந்துட்டானோ, சர்வ சிருஷ்டி அந்த ஞாபகமே இல்லையோ, இந்த அழகான ஒரு படைப்பை உருவாக்கின அந்த படைப்பாளன் எனக்கு வந்துட்டு இந்த மங்கி போன ஒரு சொசைட்டிலேயோ மங்கி போன இந்த மனத்திலேயோ உயிர் வாழ்ந்த ஒவ்வொரு மனிதனும் இதுலேயே எல்லாத்தையுமே நீங்கள் ஒட்டி ஊறி போய் ஒரு கழிவு மாதிரி வாழ்கிறீங்களோ, நீங்கள் திரும்பி பார்க்கறதுக்கு ஒன்றுமே இருக்காது. அதனால் சொல்ல முடியல. அது ஏன் சொல்கிறேன்னா, கால அழிவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசும்போது கால அழிவே வந்து அவ்வளோ கொடுமையான ஒரு விஷயம். அந்த காலம் அழிய போகுதுன்னு தெரிஞ்ச பிறகு நம்ம அந்த சிருஷ்டிச்ச ஒரு ஆளையை வந்து நம்ம சரியாக ரெக்கக்னைஸ் பண்ணல, அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு விரும்பலை. இது என்ன பூமி, என்ன நட்சத்திரம், என்ன பிளானட்ஸு, எப்பேற்பட்ட சிருஷ்டி, இதில் நம்ம யார், இந்த பூமி, இந்த ஒரு உடல் என்ன, என்ன ஆத்மா, உடல் பிரிஞ்சால் எங்கே போகிறோம், என்ன கொஷின், என்ன கேள்வி அது? அது ஏதாவது முட்டாளான ஒரு அமைப்பாக நமக்குள்ளே ஏற்படுதான்னா கிடையாது. பைத்தியக்காரத்தனமாக கிடையாது. அதுதான் உங்களுடைய வேர். நீங்கன்ற ஒரு அடையாளம், நீங்கன்ற ஒரு ஆரம்பம் அங்கே தான் ஆரம்பிக்குது. உங்களுக்குள்ள தான் அது ஆரம்பிக்குது. உங்களுக்குள்ள என்னன்னா டேம் எங்கேயுமே அது இல்லை. ஏற்பட்ட ஒரு சிருஷ்டி உங்களுக்குள்ளே ஏற்பட்டுட்டு இருக்கிற ஒவ்வொரு நொடியும் ஆத்மா என்ன ஏங்குதுன்னா, ஒரு துளியாவது என்ன நினைப்பானா, என்ன நினச்சா இறைவனை நினச்ச மாதிரி இறைவன்கிட்டேருந்து பிரிஞ்சு வந்த அந்த ஆத்மா திரும்ப அங்கே போய் சேர்றதுக்கு அது என்னெல்லாம் அது படாத பாடுபடுது. அது பாடுபடுறது வந்து உள்ளே போய் பார்க்குற என்ன மாதிரி ஆட்களுக்கு மட்டும்தான் அது புரியும். சம்டைம்ஸ் இந்த கண்ணாடி போடுறதுனால சந்தோஷமாகவும் இருக்கும். ஏன்னா ரத்த கண்ணீரே வந்தாலும் இந்த ஒரு சிவப்பில் அது எதுவுமே தெரியாது. உங்களுடைய குடும்பத்தை எப்படி மறந்து சுயநலமே இல்லாத ஒரு வாழ்வாக நீங்கள் வாழ முடியும்னு நீங்கள் நம்பினாலும் சுயநலத்தோடு தான் வாழ முடியும்னு உங்களுக்குள்ளே இருக்கிற மனம் உங்களை வந்து தள்ளி சிக்க வைக்குது. அப்பேற்பட்ட மனத்தை அவ்வளோ சர்வ சாதாரணமாக அந்த மனத்தை வந்து தூக்கி போட முடியாது. ஒரு வழியில் தான் தூக்கி போட முடியும், கடவுள் மட்டும்தான்.
அது ஒன்று தான் வழி. அதுக்கு மிஞ்சின எந்த பாசிபிள் வேவுமே இந்த உலகத்தில் இல்லை. அதை நம்பினா மட்டும்தான். அஃப்கோர்ஸ் நம்பினா எப்படி முடியும்? நம்பினா வந்து அப்படியே முடிஞ்சிருமா அப்படின்னா மூட நம்பிக்கை இல்லை. ஜோசியமோ ஜாதகமோ கோவில் போகிறது அது இல்லை. அது இல்லை. பலி கொடுக்கறதோ பரிகாரம் பண்ணுறதோ நோ, அது கிடையாது. ஒவ்வொருத்தரும் எந்திரிங்க, ஒவ்வொருத்தரும் எந்திரிக்க மாட்டீங்க. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வந்துட்டு இருக்குது. ஆனால் இந்த ஈகோ, இந்த ஒரு ஹார்ட் பீட்டு ஏங்குற ஒவ்வொரு நொடியும் நீங்கள் வந்துட்டு ஸ்ட்ரகிள் ஆகிறதே ஒரே ஒரு பாயிண்டில் தான். ஒத்துக்க மாட்டுறீங்க, ஒத்துக்க பயப்படுறீங்க, தயங்குறீங்க. எதுக்கு வெக்கப்படணுமோ அங்கே வெக்கப்படுறது இல்லை, தேவையில்லாத இடத்துல வெக்கப்படுறீங்க. நீங்கள் வந்துட்டு உள்ள உங்களுக்கு அவ்வளோ ஒரு அக்செப்டன்ஸ் இருந்தால் மட்டுமே உங்களால் மாற்ற முடியும். இப்போ உங்களுக்குள்ள அந்த ஒரு தன்மையே இல்லைன்னா இதெல்லாம் வந்துட்டு பேசுகிறது யூஸ்லெஸ். எல்லாருமே எந்திரிச்சுக்கோங்க, விழிப்புணர்வாக இருங்க. எந்திரிக்காமல் எதுவுமே மாற்ற முடியாது. எந்திரிக்கணும்னா என்ன பண்ணணும்? எந்திரிச்சோன்னா சும்மா எந்திரிச்சு சுற்றுறதை பற்றி நான் பேசலை. அது ஜந்துக்களும் செய்யும். ஒரு சுனாமி வருதுன்னா ஜந்துக்களுக்கு கூட தெரியுது. ஆனால் இந்த மனுஷனுக்கு இவன் வாழ்க்கையே சீரடைஞ்சு போகுது. அப்போ கூட இவனால் வந்து எந்திரிச்சிக்க முடியாது. உங்கள் எல்லாருக்கும் தான் நான் சொல்கிறேன், நீங்கள் எந்திரிக்கவே இல்லை. நீங்கள் இன்னும் படுத்துக்கிட்டே தான் இருக்கீங்க, இன்னும் பாதாளத்துக்கு போய்கிட்டு இருக்கீங்க. கலியுக அழிவில் நீங்கள் பாதாளத்தில் மட்டும்தான் வாழ முடியும். அப்போ எந்திரிச்சு நிற்கிறதுக்கு உங்கள் கூடயும் ஒருத்தனும் இருக்க மாட்டான். உங்கள் கை கூட உங்களுக்கு வந்துட்டு துணையாக இருக்க முடியாது. இப்போ நினச்சா கை தூக்கலாம், இப்போ நினச்சா கையை இறக்கலாம். நாளைக்கு நினைக்கிறதுக்கு நினைவு கூட இருக்காது. அப்பேற்பட்ட உலகத்துக்கு நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். அது உள்ளே வாழ்ந்துக்கிட்டே நம்மளால் எப்படி அடுத்த level of dimension of godly ஸ்டேட்டை நம்மளால் வாழ முடியும் அப்படின்றத தான் நீங்கள் சிந்திக்கணும். அதை நம்ம யோசிக்கிறது இல்லை. அடுத்தவன் என்ன பேசுவான், அடுத்தவன் என்ன பேசுவான், அடுத்தவன் என்ன நினைப்பான். டேய், இது எல்லாமே ஒரு மாயை, இது எல்லாமே ஒரு விளையாட்டு. இது சின்ன ஒரு உலகம், சின்னூண்டு ஒரு துளி கூட கிடையாது. அதெல்லாம் உணர்ற ஒரு அறிவு வந்துட்டு உங்கள் ஒவ்வொரு மண்டைக்குள்ளேயும் வந்துட்டு இருக்குது. ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் அதை வச்சிருக்கிறாங்க. அவர் இல்லைன்னா அதுக்கு பேர் மனிதனே கிடையாது. மற்றவனை நினைக்கிறதுன்றது தூக்கி போடுங்க, நீங்கள் வாழுங்க. நீங்கள் இப்போ உங்கள் வாழ்க்கையை வாழ்வீங்க.
உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் வாழ்கிறதே இல்லை. உங்களுடைய வாழ்க்கையை தூக்கி மற்றவனுக்கு விற்றுக்கிட்டு இருக்கீங்க. எடுத்துக்கோ, என் காலத்தை எடுத்துக்கோ, என் அன்பை எடுத்துக்கோ, வாழ்க்கையை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விஷ உங்கள் கூட இருக்கிற எல்லா விஷங்களையும் உங்கள் உடலுக்குள்ளே நீங்களே தள்ள, நீங்கள் தான் அதுக்கான காரணமே. இதெல்லாம் மிஞ்சும் சக்ஸஸ் வேணும், எப்படி நான் என்னை மாற்றிக்கிறது, அதுக்கான இடமே நீங்கள் இன்னும் கொடுக்கல. ஏன்னா அந்த இடத்த ஃபுல்லாகவே பறிக்கிறதுக்கு பல பேருக்கு நீங்கள் வந்துட்டு அங்கே இடம் கொடுத்து வச்சுருக்கிறீங்க. பல பேர் சொல்கிறது கேட்குறது, பல பேர் சொல்கிற மாதிரி வந்துட்டு வாழ்கிறது, பல பேர் சொல்கிற மாதிரியே வந்துட்டு இப்படி தான் லைஃப் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. லைஃப் உங்களுக்குள்ளே ஒன்று சொல்லும், அதை செய்யுங்க. உங்களுக்குள்ளே ஒரு விஷயத்த நீங்கள் எழுப்புங்க. எழுப்பின பின்பாடு என்ன சொல்லுதுன்றதை கவனிங்க. இப்போ கவனிக்கல, நாளைக்கு அந்த ஆன்மா விட்ட பிறகு வேதனைப்படுவீங்க. அழிவு, ட்ராமா, இது எல்லாமே உறுதி. இது மாறப்போகிறதே இல்லை. இது நான் இன்னைக்கு சொல்கிறேன், நாளைக்கு கண்ணால் பல பேர் வந்துட்டு அதை பார்ப்பீங்க. ஏன்னா ஆன்மீகம் அப்படின்ற ஒரு விஷயத்த, ஏதோ ஆன்மீகம்னா என்ன இப்போ உங்களுக்கு பிரச்சனை? ஆன்மீகம்னா என்ன? ஆன்மீகம்னா தாடி இது இதெல்லாம் போட்டுக்கிட்டு கோமணத்தை கட்டிக்கிட்டு போகிறது ஆன்மீகம் இல்லை. அந்த காலத்தில் ஏன் கோமணம் கட்டினான்றதை நான் சொல்கிறேன். அந்த காலத்தில் கோமணம் கட்டின வேறுபாடே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. இறைவனுக்காக எதை வேணால் இழக்க தயாராக இருப்பன்றதுக்காக கோமணத்தை மட்டும் கட்டிகிட்டு இருந்தாங்க. அப்போ ஜீன்ஸ் பேண்ட்டோ இந்த மாதிரி ஜாக்கெட்டோ கிடையாது. அந்த காலத்தில் இருந்தது ஒரே துணிமணி, சிம்பிளான வாழ்க்கை. சித்தர்கள் வந்தாங்க, வாழ்ந்தாங்க, போனாங்க. நம்மளும் அப்படி தான் வந்தோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறதே இல்லை. அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம்னு கூட நம்மளால் உணர முடியல. இன்னும் எப்போ தான் உணர்வோம் மக்கள்? ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயந்தாங்க. இறைவன் எப்பவுமே நம்மளை வந்து அன்போடு தான் பார்க்குறாரு. அன்போடு பார்க்கறதுனால மட்டும்தான் நீங்கள் செய்கிற எந்த பாவத்துக்கும் இது வரைக்கும் நீங்கள் வந்து அதுக்கான வேதனை அனுபவிச்சது இல்லை. பட் இனிமே நீங்கள் அனுபவிக்கிற பாவம் நேற்று பண்ணது அடுத்த நொடியில் உங்களை வந்துட்டு பாதிக்கும். 9 o'clock வந்தால் 9:01 பேப்பரில் வந்துடுவீங்க. ஏன்னா நம்ம கலியுகத்தோடைய அழிவை நோக்கி போயிட்டுருக்கோம். எல்லாருமே இங்கே கெட்டவங்க தான், யாருமே சூப்பர் ஹீரோ இல்லை.
பட் கெட்டவங்கலேருந்து கடவுளாக எப்படி மாறுறீங்க அப்படின்றது முக்கியம். அந்த கடவுளாக மாறணுன்றதுக்கு தான் இவ்வளவும் நான் பேசுகிறேன். அந்த தத்துவமே உங்களுக்குள்ளே தான் இருக்குது. அந்த தத்துவம் உங்களுக்குள்ளே இல்லைன்னா எப்போ நீங்கள் எழுப்புவீங்க? இறந்த பிறகா? இறந்த பிறகு ஒன்றுமே சாதிக்க முடியாது. இறந்த பிறகு நம்ம சாதிக்கிறது ஒரே ஒரு விஷயந்தான். 10 பேர் நம்மளை பார்த்து நல்ல மனுஷன் இல்லை அப்படின்னு நினைப்போம், அவ்வளோதான். அதுக்கு மிஞ்சி எதுவுமே இல்லை நீங்கள் சாதிக்க போகிறது. உங்களுக்காக வாழுங்க. உங்களுக்காக வாழுங்க. நான் எந்த விஷயத்தில் சொல்கிறேன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வரப்போகிற காலம் அழிவை நோக்கி போகிறோம், அழிஞ்சிக்கிட்டே போகிறோம். குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் நமக்கு விடுறதுக்கு மூச்சு கூட இருக்காது, உணவு இருக்காது. அதை நீங்களாம் கற்பனை கூட பண்ண முடியாது. அந்த ஒரு விஷயங்களை நான் பார்த்ததுனால உணர்ந்து நான் இன்னைக்கு சொல்கிறேன். அது எவ்வளோ சீக்கிரமாக அதுலேருந்து நம்ம விடுவிச்சு வெளியில் வருமோ அது நமக்குள்ளே தான் இருக்குது. எப்படி நமக்குள்ளே இருக்குன்னு பல பேர் கேட்பீங்க. அதுக்கு நான் ஒரு உடைய அடையாளத்தை நான் சொல்கிறேன். ஒரே ஒரு அடையாளம் தான். ஒரு பசி வரும்போதும், கோபம் வரும்போதும், காமம் வரும்போதும், உணர்ச்சி ஏற்படும் போதும், இப்போ நான் பேசுகிறது கேட்கறது உட்பட எல்லாமே உங்களுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த விஷயத்தை எப்படி பார்க்கணுமன்றதை மட்டும் சிந்திங்க, அவ்வளோதான். தவிர ஆஃப்டர் ஆல் இவர் சொல்லிட்டார், இவன் யார் சொல்கிறதுக்கு, அழியுதா அழிஞ்சா பார்த்துக்கிட்டேன், நான் பாட்டுக்கு இருப்பேன், என் பொண்ணு தானே அழிஞ்சு போட்டோம், என் பையன் தானே அழிஞ்சு போட்டோம், நானே இருக்க போகிறதில்ல, சரக்கு அடிச்சுட்டு தம் அடிச்சுட்டு ஜாலியாக சுற்றிக்கிட்டு பப்புக்கு போயிட்டு அங்கே இங்கே சுற்றிக்கலாம், ஜாலியாக எல்லோரும் கூடயும் வந்துட்டு நம்மளுடைய கான்ஷியஸ்னஸை இழந்துட்டு ஃபுல்லாக போதையில் மட்டுமே சுய இன்பத்தில் மட்டுமே நம்ம வாழ்க்கையில் ஓட்டிடலாம், எப்படி வேணால் வாழ்ந்துடலாம், இந்த உயிர் எப்படி போனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மாயை உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் நான் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா கேட்டுக்கோ. வரக்கூடிய அந்த நபர்
Time keeps moving on. Friends, they turn away. I keep moving on, but I never find out why. I keep pushing too hard, and babe, I keep trying to make it right to another lonely day. Whoa. Dawn is coming last. 25 years and just one night. Oh yeah. Well, I'm 25 years old and I, so I know it can't be right that I'm no better, babe, and I can't help you no more than I did when just a girl. Oh, but it don't make no difference, babe. No, no. And I know that I could always try. It don't make no difference, babe. I better hold it now. I better need it, yeah. I better use it till the day I die. Why? Don't expect any answers, dear, for I know that they don't come with age. No, no. I ain't never gonna love you any better, babe, and they're never gonna love you right. So you better dig it now, right now. Oh, but it don't make no difference, babe. And I know that I can always try. There's a fire inside of every one of us. You better need it now. I get to hold it, yeah. I better use it till the day I die. Don't make no difference, babe. No, no, no.